வாழ்வாளிப்போம். அது ஹோம்லி ஆனாலும் அபிஷியல் ஆனாலும் இல்லையா சோசியல் ஆனாலும் what ever it is, எல்லாமே நமக்கு தெரியாம. இப்ப ஒருத்தன் வந்தா வாரா உங்கள்ட்ட வந்து சொல்றான், சார் நல்ல ஆஃபர், நல்ல ஆஃபர், நீங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதும், அஞ்சு கோடிக்கு ஆஃபர், அஞ்சு கோடிக்கு ஆஃபர், இதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நம்ம மாத்திடலாம், எனக்கும் உங்களுக்கும் பார்ட்னர்ஷிப் போட்டு செய்யலாம். இப்ப என்ன வருதுன்னா, அப்படி ஒரு ஆஃபரை கொண்டு வந்துட்டான். நீங்க என்ன பண்ணணும்? It's true, அது யாரு அதெல்லாம் கேட்க மாட்டான். அவன் சொல்லுவான், இந்த ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் இல்ல ஹாஃப் அன் ஹவருக்குள்ள நம்ம வந்து மணியை சென்ட் பண்ணணும், அப்பதான் அவங்க இது பண்ணுவாங்க. ஏன்னா நம்மள என்ன பண்ணுவான், டார்ச்சர் சிந்திக்க விடாம பண்ணுவான், ஃபோர்ஸ் பண்ணுவான். உங்களோட அஞ்சு லட்சத்தை விட்டுருவான். உங்களுக்கு அஞ்சு கோடி அஞ்சு கோடி அஞ்சு கோடின்னு சொல்லி உங்களை இந்த கோடியும் அந்த கோடிக்குமா ஓட விட்டுட்டு இருப்பான். அப்ப உங்க மைண்ட் என்ன ஆயிரும்? அவன் சொன்னதை கேட்டோன்னா அவன் அவன் மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கையோ ஈர்ப்போ அவன் மேல வர்றதை விட அந்த பணத்துக்கு மேல அஞ்சு கோடி வருது இல்லையா, அப்ப அவனுக்கு ஒரு ரெண்டரை கோடி, நமக்கு ஒரு ரெண்டரை கோடி, அப்படி ஒரு கணக்கு போடுவீங்க. இப்ப ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது தப்பு. உழைச்சு வர காசே நிக்க மாட்டேங்குது, இதுல இந்த மாதிரி வருதெல்லாம். இப்ப இவன் யாரு அதை குடுக்குறா, யார் வாங்குறா, ஒண்ணும் தெரியாது. இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துல நீங்க வந்து ஜிபே பண்ணி ஆகணும். அவங்கள ஃபோர்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும், இதெல்லாம் நமக்கு நீ அந்த விஷயத்தை கையில் எடுக்கணும். இதெல்லாம் நமக்கு வேண்டாம்பா, என் பொழப்ப நான் பார்த்துட்டு போறேன் இல்லையா, நீ தான் ஹேண்டில் பண்ணணும். நீ என்ன பண்ணிடுற, அவன் பின்னாடியே கையை பிடிச்சிட்டு போயிடுற. அப்படியா சார், இப்ப போட்டா உடனே வந்துருமா சார், ஈவினிங் மூணு மணிக்கெல்லாம் வந்துருங்க, உங்க அக்கௌண்ட்டுக்கே வந்துருங்க, நீங்க பார்த்து எனக்கு ஏதாவது கொடுங்கம்பா. முடிஞ்சு போச்சா? உடனே போட்டுருவீங்க, முடிஞ்சு போச்சு. மதியம் லஞ்சுக்கு போயிட்டு வரலாம் சார்னு கூட்டு போவான். மூணு மணிக்கு வந்துடும் சார், வாங்க லஞ்சுக்கு போய் கூட. அப்படி லஞ்சை சாப்பிட்டு நம்ம இருக்கும்போது இறங்கி போனா எங்க போனான்னு தெரியாது. பணம் போச்சு அஞ்சு லட்சம் ரூபா. இப்ப எப்படி நீங்க இழந்தீங்க? இது விதியா? உன் ஆளை காட்டுச்சு, உங்க கூட உட்கார வச்சு அவன் மேட்டர் உங்கள்ட்ட சொன்னான், நீ அக்செப்ட் பண்ணி தான் இறங்குற. எல்லா விஷயமும் அப்படிதான். உங்களுக்கு தெரியாம என்ன தெரியாம நடந்துட்டுலாம் சொல்றது நம்ம சும்மா தெரியாம நடந்ததுன்னா நம்ம அதை சிந்திக்காம இறங்கிட்டோம்னு அர்த்தம். எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்கும், கண்ணுக்கு கண்ணு தெரியும் இல்லையா? அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த இடத்துல உங்களுக்கு சிக்கல் வருது? நாம அதை ஹேண்டில் பண்ணாம விட்டதுதான். உங்களுக்கு தெரியாம எந்த விதியும் நடக்கிறது. விதி உங்க கையில குடு சொல்லிடு. நீங்க தான் என்ன பண்ணுவீங்க? சிந்திக்கிறது, அனலைஸ் பண்றதை விட்டோம்.